நமச்சிவாய வாழ்க. ஆலயத்தின் சிவாலயத்தில் உள்ள திருமேனிகளை பற்றி இறையருளால் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். துவாரபாலர்களை பற்றியும் அவருடைய வரலாறு பற்றியும் கண்டோம். பிறகு அவர்களை வணங்கி உட்பிரகார வலம் வரும் பொழுது அங்கே நால்வர் சன்னதி இருக்கும். ஏன் நால்வர் இருக்கிறார்கள் என்று ஒரு கேள்வி. அந்த நால்வரும் தன்னையும் தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் சைவத்திற்காக தந்தவர்கள். ஞானசம்பந்த பிள்ளை மூன்று வயது தொடங்கி பதினாறு வயது வரை ஊர் ஊராகச் சென்று சைவத்தை எந்தவித பிரதிபலனையும் எதிர்பாராமல் பரப்பியது. ஞானசம்பந்தர் தன்னுடைய தேவாரங்களுக்கு காப்பீட்டு உரிமையோ எதுவுமே அந்த காலத்தில் இருந்த என்ன தெரியாது, அப்படி எதுவும் அவர் வச்சுக்கல, அப்படி எதையும் பதிவிடவும் இல்லை. இந்த பாடலை யார் அச்சிட்டு வெளியிடுகிறார்களோ அவர்கள் ஆலயத்திற்கு இவ்வளோ தரணும்னு எழுதலை. ஆக ஞானசம்பந்த பெருமான் மூன்று முறை அல்ல, முதலிலே அனல்வாதம், புனல்வாதம், அப்புறம் சம சமணரிட்ட தீ, இது மூன்றிலும் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து சைவத்தை காப்பாற்றியவர். அன்று ஏடு கரை சேரவில்லை என்றால் கழுவேற்றி இருப்பார்கள் ஞானசம்பந்த பெருமானை. கூன்பாண்டியனின் வெப்பு நீங்கவில்லை என்றால் கண்டிப்பாக கொன்றிருப்பார்கள் ஞானசம்பந்த பெருமானை. என்ன சமணரிட்ட தீயிலே இறைவனுடைய அருள் இல்லை எனில் அன்றே ஆக மூன்று முறை தன் உயிரை பணயம் வைத்து சைவ சமயத்தை காப்பாற்றியவர் ஞானசம்பந்த பெருமான். அவரை வணங்க வேண்டியது நம்முடைய கடமை. சிவனை கும்பிடாடே எல்லாம் நடக்கும் போடா அப்படி அசால்ட்டா என்ன நான் சொல்றேன் அவன் பாவம் போ அப்படிம்பாரு. ஆனால் எப்படிப்பட்ட நிலையில் நீ இந்த பாடலை பாடினால் பாவம் போவன்னு சொல்லியிருப்பார். என்ன கோளறுபதிகம் என்று ஒன்று பாடியுள்ளார். அதில் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் நல்லவர் தீவிர எனாது பார்க்க நல்ல பாடியிருக்கார். ஆக அங்கு என்ன, நீங்கள் ஒழுக்கமிக்க வாழ்க்கை வாழ்ந்தால் சிவம் காப்பாற்றும். ஆனால் இன்று நீ என்ன தவறு செய்தாலும் கோளறுபதிகம் பாடினால் வினை நீங்கும் என்று பாவம் அப்பாவி மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த புத்தக வியாபாரிகளால். அந்த நிலை மாறி ஞானசம்பந்த பிள்ளை வளர்த்த அந்த சைவ நெறி தலைத்தோங்க, சைவ நன்னெறி தலைத்தோங்க, என்ன அவதாரமே அதற்காகத்தானே. என்ன வேதநெறி தலைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதை புனிதவாய் மலர்ந்து அருளியவர். இந்த சைவ சமயத்திற்காக, சைவ நன்னெறிக்காக, வேத நெறிக்காக என்ன வேதம் என்பது உலக மொழிக்கு பொதுவானது, ஏற்கனவே பார்த்து விட்டோம். ஆக மறைவல்ல ஞான சம்பந்தன், நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன், என்ன அவரை வழிபட வேண்டும். பிறகு தன் உயிரை நான்கு முறை இந்த சைவ சமயத்திற்காக பணயம் வைத்தார் திருநாவுக்கரசடிகள். என்ன யோசிச்சு பாருங்க. அடியேன் இருக்கேன், நான் நல்லா திருவேடம் பார்த்து சிவனே சிவனேன்னு பெரிய புராணம் சே திரு திருவிளையாடல் புராணம்லாம் விற்று நல்ல லக்ஸரியாக வாழ்கிறேன்னு வைங்க. திடீர்னு புறச்சமயத்தார் வந்து அரசிடம் கூறி என்னை கொண்டு போய் சுண்ணாம்பு சூளையிலே வேக வைத்தால் நான் நான் அதுக்கு சரிமனா சிவனாவது ஒன்னாந்து போயிடுவேன். அப்படித்தானே எல்லாம் இருக்கும் அன்னைக்கு, பெரும்பாலும் அப்படித்தானே இருக்காங்க. ஆக தன்னுடைய உயிரை சுண்ணாம்பு கலவாயில் இட்டால் சேர்த்து கொன்று விடுவார் என்று தெரிந்தும் சைவத்தாக போராடினார். அடுத்தது விஷம் வருந்தினார். யானை தலையை இடற வர அதிலிருந்தும் திருவருளால் தப்பித்தார். கல்லை கட்டி கடலில் போட்ட பொழுதும் இறைவனை கலங்காது வழி வழிபட்டவர் நம்முடைய நாவுக்கரசடிகள். இந்த சைவ சமயம் வாழ என்ன சிவநெறி அப்படிம்பாரு. சிவநெறி தேடி திரிந்த அக்காலமும்னு பாடுவார் சாமி திருநாவுக்கரசடிகள். இறைவனால் சூளை நோய் தடு கொடுத்து ஆட்கொண்டப்பட்ட பிறகு இந்த சிவநெறி இவ்வளவு இந்த ஐந்து க சிவநெறினா என்னன்னு தெரியலையே, இதை தேடணும் தேடி திரிந்திருக்கார் நாவுக்கரசடிகள். தேடி திரிந்து அவர் கண்டதுதான் அந்த ஐந்து கடமைகள். ஆக இந்த சிவநெறி தலைத்தோங்க தன் உயிரை நாலு முறை பண பணயம் வைத்தவர் நாவுக்கரசடிகள். அவரை வணங்க வேண்டும். அடுத்தது சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் வித்தியாசமான நம்மை போன்ற சகஜமான ஒரு நல்ல அடியார் அப்படின்னா தெரியல. ஏன்னா திருவாரூர் விறன்மிண்டர் அவர் அடியாராவே ஏற்றுக்கல. ஏற்றுக்கிட்டதா எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. ஏன்னா தன்னுடைய குடலியை அறுத்துக்கிறாரு, சாமி வந்தாரு காப்பாத்தினார்லாம். அப்புறம் உயிர் போனாலும் பரவாயில்ல சுந்தரர் மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு நினைச்சது. ஏன் அப்படி நினைச்சாருன்னு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? சுந்தரன் சிவனை பாடவில்லை, அதுதான் விஷயம். பொன்னை பாடுகிறார். போறடெல்லாம் பொண்ணை கொடு, பொருளை கொடு, போகத்தை கொடு. கற்பகத்தின் பூங்கொம்போ திருவாரூர் வந்தால் சி தியாகராஜா கும்பிட்டு போக வேண்டியதானே. பரவை நாச்சியார் பார்த்ததும் கற்பகத்தின் பூங்கொம்பா. அப்போ சி தியாகராஜாவை பார்க்க வந்தாரா பறவையை பார்க்க வந்தாருன்னு சந்தேகம் வரக்குள்ள நமக்கே சந்தேகம் வருது இல்லை.
பெருமானார்கள்னு கதை அடிக்கலாம். அப்புறம் நாமளும் தான் போகிறோம் கோயிலுக்கு, எவ்வளோ பேர் வராங்க. சுந்தரருக்கு வந்த மாதிரி எண்ணத்தை சாமி தராரான்னு சுந்தரை இழிவுபடுத்துவதற்காக அல்ல. சுந்தரன் நம்மை போல பிறந்து வளர்ந்து விளையாடி படித்து திருமணம் செய்து கொண்டு குடும்பத்தை காப்பாற்ற பொன் பொருளெல்லாம் இறைவனிடம் வேண்டி பெற்று தம்பிரான் தோழனாக வாழ்ந்தார். வாழ் தம்பிரான் தோழராக இருந்தும் இறைவனை ஒரே ஒரு பொய்யாக ஒரு வார்த்தை சொல்ல சொன்னார். நீர் மகிழ மரத்தில் அடியில் இரும், நான் இந்த சங்கிலி நாச்சியார் வந்து உன் மீது சத்தியம் செய்தால்தான் நான் திருமணம் செய்து கொள்ள முடியும். ஆகவே அந்த பெண் சத்தியம் கேட்டு இங்கு வரும் பொழுது நீங்க அந்த மகிழ மரத்தடி போயிருங்கன்ட்டார். நான் உலகாயுத இன்பங்களை அனுபவிப்பதற்காக என் இறைவனை ஓரிடத்து இறைவனை வந்து சற்றே விலை இரும்பில்லாய் கூறினால் என்ன நிகழ்ந்தது நிகழும் என்பதற்கு இறைவனை வழிபட்டால் எந்த ஒரு சூழ்நிலையும் நெறி பெறலக்கூடாதுங்கிறதுக்கு சுந்தர வரலாறு ஒரு பெரிய உதாரணம். சாமி போனார், சங்கிலியார்கிட்ட சொன்னார், மகிழ மரத்திலிருந்தார் திருவாரூர் எல்லை தாண்ட மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணார். எல்லை தாண்டிய உடனே சிவம் எதை செய்தது? அவருடைய இரண்டு கண்களையும் குருடாக்கியது. சிவம் குருடாக்கியது. தம்பிரான் தோழரை போய் வினை பயன் தாக்குமா, சாபம் தாக்குமா? ஏடா இவ்வளோ தூரம் நம்ம நண்பராக இருந்தோம், இவ்வளோ கேட்டதெல்லாம் கொடுத்தோம், இவன் பொய் சத்தியம் பண்ணி சத்தியம் மீறாரே, சத்தியம் தவறேழ்னா ஔவையார். சத்தியம் தவறினால் சத்திய கடவுளான அறக்கடவுளான சிவபெருமான் தண்டிப்பார். சுந்தரர் வந்து திருவாரூர் தியாகராஜாவை பார்க்க சென்றிருந்தாலும் சரி, பரவை நாச்சியாரை பார்க்க சென்றிருந்தாலும் சரி, சாமிக்கு தெரியலையா யாரை பார்க்க போனார், கண்ணை பிடுங்கினாரா சத்தியம் தவறியதற்கு? ஆகவே நாம் சிவநெறியில் நின்றால் சத்தியம் தவறிய வாழ்க்கை வாழ்ந்தால் சிவபெருமான் தண்டிப்பார் என்பதை நாம் உணர சுந்தரமூர்த்தி சாமிகளை வந்து பெருமான் ஆட்கொண்டார். தடுத்தாட்கொண்டு அப்புறம் ரெண்டு கல்யாணம் பண்ணி வச்சு அப்புறம் கண்ணை பிடுங்கி எதுக்கு இதெல்லாம் செஞ்சார்? அவருக்கு என்ன ஆசையா? நம் போன்றவர்கள் சிவபெருமானை வழிபடும் பொழுது பொய்யுரைத்தல் கூடாது, சத்தியம் செய்த சத்தியம் தவறுதல் கூடாது என்று நாம் வாழ நமக்கு வாழ்ந்து அனுபவித்து காட்டியவர் சுந்தர பெருமான். ஆக சுந்தரரை வணங்கி மணிவாசகர் சொல்லவே தேவையில்லை, எல்லோருக்கும் தெரிந்த வரலாறு.
என்ன இன்னைக்கு சிவபுராணத்துக்கு யார் யாரோ பொருள் எழுதிட்டு இருக்காங்க. முட்டா பசங்க கற்ற அந்த ஒரே ஒரு வார்த்தை, கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூர் நின்று என்ற வரியிலே சிவனடியாளுக்குரிய லட்சணம் கூற கூறியிருக்கிறார் நாவுக்கரசடி நம்முடைய மணிவாசக பெருமான். அதை கூற உணரவில்லை என்றாலும் பரவாயில்லை. தில்லைவாழ் அந்தணர்கள் பெருமானிடத்து மணிவாசகத்து கேட்கிறார்கள், இந்த திருவாசகத்தின் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இந்த நடராஜா தான் பொருள்னு கலந்துட்டார். என்ன அவருக்கே திருவா சித்தர் பித்தர்லாம் யாரும் சொல்லல. இன்னைக்கு நாம் என்ன செய்கிறோம்? திருவாசக சித்தர் திருவாசகத்தை இயற்றினாரா கண்டுபிடிச்சாரா? பட்டம் கொடுக்கிறவனுக்கு அறிவில்லை, வாங்குறவனுக்கு இருக்கான்னு தெரியல. ஆக நம்ம மணிவாசக பெருமானை பார்க்கும் பொழுது நாம் இறைவனுடைய அருளை பெற்று நமக்காக இறைவன் நம் அருமையை ஏற்றுக்கொண்டு துன்பப்பட்டாலும் கூட, தான் அடிபட்டாலும் கூட, எந்த ஒரு சூழ்நிலையும் சிவபெருமானை பற்றிய சிவபெருமானை பற்றிய அனைத்து துதிகளும் போற்றிகளும் எதற்காக என்றால் சிவபெருமானை அடைய. சிவபெருமானை சொல்லி நாம் சிவபெருமானை போல போலியாக வாழ அல்ல. சிவபெருமானை போல வாழ்ந்தா பரவாயில்லையே, பெருமானை விட பெரியவராக நம்மை காட்டிக்கொண்டு வாழக்கூடாது. என்ன மணிவாசகர் வரலாறு நமக்கு கூறுறது என்னன்னா, சிவனை வழிபட்டா நீ எதை கற்றாலும் சிவனை பற்றியது என்று ஒரே சிந்தனையில் இருக்க வேண்டும். விளக்க உரையெல்லாம் எழுத போகக்கூடாது. என்ன நீ எதை கற்றாலும் எல்லாம் சிவனை அடைவதற்காக நீ கற்கிறாய். ஆகவே இதற்கு பொருள் கே என்ன என்று கேட்டால் சிவமே பொருள் என்று கூறிவிடு என்று உணர்த்தி சென்றவர் மணிவாசக பெருமான். ஆக அவரை வணங்க வேண்டும். அப்புறம் அப்படியே என்ன யார் இருப்பாங்க? அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருப்பார்கள். இவர்கள் எல்லோரும் தன்னுடைய தொழில் சார்ந்த அறம் செய்தார்கள். திருநீலகண்டர் என்ன செஞ்சார்? குயவர் திரு திரு பானை செய்தார். அதில் திருவோடு செய்து அன்ப இறை இலவசமாக கொடுத்தார் அடியார்களுக்கு. அமர்நீதி நாயனார் வணிகர், துணி ஆடை வியாபாரம் செய்வர், ஆடை தந்தார். திருக்குறுப்பி தொண்டர் வண்ணார், அவர் துணி துவைத்து கொடுத்தார். அவர்கள் செய்த தொழிலிலே பிறரிடம் பிச்சை எடுக்காமல் பெருமானுக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்றெல்லாம் சொல்லி இவர் ஏதோ பெரிய பெருமானுடைய பிரதிநிதி மாதிரி காட்டிக்கொண்டு எதுவும் செய்யாமல் தன் இளையான்குடி மாறநாயனார் வரலாறெல்லாம் மிக சிறப்பானது. அன்று போய் பெருமான் வறுமையிலே அவர்கள் இருக்கும் பொழுது, பெருமான் சென்ற பொழுது அங்கே அந்த இளையான்குடி மான மனைவியார், நீ எங்கேயோ போய் என்னமோ பண்ணு, எனக்கு தினம் ஆயிரம் ரூபா வரணும்னு சொல்லியிருந்தா அவர் இளையான்குடி மாறநாயனார் சைவத்தின் மிக சிறந்த அன்னம்பாளித்தவராக வந்தே இருக்க முடியாது. இன்று நம்முடைய திருக்கூட்டங்களிலே நிறைய அடியார்கள் வந்து குடும்பத்தை பார்க்க அவங்களும் தொழில் வச்சிருக்காங்க. தொழிலை விட்டு லீவ் போட்டு ஆலய கும்பாபிஷேகத்திற்கோ அல்லது பிற எதற்காவது சென்றால் அங்கே சம்பாவனை பெற்று வருகிறார்கள். அதுக்கு வரவில்லைன்னு வீட்டம்மாக்கள் என்ன செய்கிறாங்க, நீ எங்கேயோ போய் எப்படியோ போய் எனக்கு தேனா ஆயிரம் ரூபா வரணுங்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த நல்ல பொருள் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிற அன்பர்களே, பிறவி குளிர் அழுத்த இறைவன் அனுப்பியுள்ளது அந்த மாய தூதர்கள் இவங்கெல்லாம். அந்த பெண்கள் என்ன உங்க அப்பா அம்மான்னு சிவனை சொல்றீங்க, அவருக்கு சேவை செய்ய போறீங்க, அதுக்கு எதுக்குங்க காசு வாங்குறீங்க? மற்ற அடியார்களும் சிவனை தானே அப்பா அம்மான்னு கும்பிடுறாங்க, அவங்க நம்ம சகோதர சகோதரி ஆச்சு, ஒரு நாள் சம்பளம் போனால் பரவாயில்ல, அவங்களுக்கு போய் அன்பினால் திருமணம் செஞ்சு வச்சுட்டு வாங்க, இப்படியெல்லாம் சொல்றவங்களே நான் கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லை. ஆனால் இளையான்குடி மாறநாயனுடைய துணைவியாரும் அமர்நீதி நாயனாருடைய துணைவியாரும் எப்படி இருந்திருக்காங்க? கணவன் வழியிலே முன்னின்று அவரை கையை பிடிச்சு கூட்டி போயிருக்காங்க. இப்படி வையத்திலே தன்னுடைய கணவன் மனைவி இருவரும் கருத்தொருமித்து சைவத்தை வழிபட்டதால் ஆட்கொள்ளப்பட்டு அறுபத்தி மூன்று பேர் இருக்காங்க. அவங்கள வழிபடணும். அப்புறம் அப்படியே வந்தால் நிருதி கணபதினு ஒருத்தர் இருப்பார். என்ன, ஆனால் இந்த அறுபத்தி மூணு வழிபட்டதும் நீங்கள் நேராக நிருதி கணபதிக்கு போயிடக்கூடாது. அங்கே நர்த்தன கணபதினு ஒருத்தர் இருப்பார், நடனமாடி கொண்டிருப்பார். அவர் வந்து பிரணவ சுரூபர்னு பேர் அவருக்கு. அவருடைய அந்த கை அப்படியே ஒரு ஓம் வரைஞ்சி பார்த்தீங்களா, அந்த ஓம்ங்கிற எழுத்துக்குள்ளே அந்த நர்த்தன கணபதி சரியாக அடங்குவார். அதனால இது பிரணவ சுரூபர்னு பேர். இறைவன் பிரணவ மந்திரமாக இருக்கிறார். அது எங்கடா இருக்கு மந்திரம்னா, நீங்கள் கடற்கரையில் நின்று கேட்கும் பொழுது ஓம் அந்த இரைச்சல் வரும். பெரு காற்று வீசும் பொழுது அதே ஓசை வரும். உங்களுடைய காதுகளை மூடிக்கொண்டு உங்களுக்குள் கவனித்தால் உங்களுக்கு அந்த ஓசை கேட்கும். உய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்றதை நீங்கள் உங்கள் காதுகளை பொருத்தி கொண்டு ஒரு நிலைப்பட்டு பார்த்தால் உணரலாம். ஆக அந்த விநாயகர் பெருமானை வழிபட வேண்டும். வழிபட்டு பக்கத்தில் வந்தால் தட்சிணாமூர்த்தி எம்பெருமான் இருப்பார். அவருக்கு ஆலமர் செல்வர்னு பேர். தென்முக கடவுள்னு இப்போ சொல்லிக்கிறாங்க. அவர் தான் ஞான தலைவர்னு பேர். என்ன, தென்திசை தென்திசையில் நம்மை அழை யமபுலர் அழைத்து செல்லும் பொழுது நம்மை தடுத்தாட்கொள்ளக்கூடிய பெருமான் அந்த தட்சிணாமூர்த்தி. அதெல்லாம் தெற்கு நோக்கி உட்கார்ந்திருக்கார். அவரை வழிபட்டால் சும்மா இப்படி கும்பிட்டு கல்லாளின் புடை வந்து நான் மறையாளன்னு ஒப்பிச்சுலாம் போகக்கூடாது. அது ஏன் அந்த வச்சிருக்காங்க நம்ம பெரியவங்க?
இறைவனை நோக்கி செல்லும் பொழுது இறைவன் உனக்குள் பிரணவ சொரூபமாக இருக்கிறான் என்று உணர்ந்து கொள்ள நத்தர் விநாயகர். இங்கே என்ன நிகழுதுன்னா, இந்த தட்சிணாமூர்த்திகிட்ட ஒரு நாலு முனிவர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க நல்ல முனிவர்கள், அருமையாக தவம் செஞ்சாங்க. தவத்தின் முதிர்நிலை அடையும் பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா, நம் பெருமான் என்ன பண்ணுவார், நீங்கள் நல்ல திருமுறை படித்து அப்படி இப்படி ஒரு நிலைக்கு போகக்குள்ள சுத்தமாயில சிக்க வச்சுட்ருவார். நீ தான் கடவுள்ன்றவார். என்ன, நீ தான் கடவுள், நீ சித்தாந்த ரத்தினம், நீ பெரிய புராண பேரொலி, நீ ஞானாசிரியர், நீ அருட்குருநாதர், நீ சொல்லின் செல்வன்னு பட்டத்தை கொடுத்து பின்னால் ஒரு கூட்டத்தை கூட்டி அது நம்ம அந்த அந்த நிலை தாண்டி போகாமல் தடுத்துருவார். ஒவ்வொரு சீடனும் என்ன கேட்பான், அடுத்த பிறவியில் ஐயா என் குருவா, அடுத்த பிறவியிலும் ஐயாவே என் குருவா வரணும், அடுத்த பிறவியில் ஐயா என் மகனாக பிறக்கணும், அடுத்த பிறவியில் ஐயா என் அண்ணனாக பிறக்கணும், தம்பியாக பிறக்கணும், என் கணவராக பிறக்கணும். இப்படி எத்தனை பேர் நினைக்கிறாங்களோ அத்தனை பிறவிக்கும் இந்த சுத்தமாயி நம்மளை கொண்டு போய் அசுத்தமாயில தள்ளிடும். அந்த நிலை வந்துச்சு இந்த தாருக முனிவர்களுக்கு. ஒரு நாள் அமர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு குருட்டு புத்தி வந்துச்சு. நம்ம கும்பிடுறதுனால தானே இந்த சிவன் பெரிய ஆளு, நம்ம கும்பிடலாம் இந்த சிவனை அவங்க கண்டுக்குவான், நம்ம வேள்வி செஞ்சால் தானே அவருக்கு உணவு ஆகுதி கொடுத்தா தானே அவர் சாப்பிடுவார். ஆக இந்த சிவபெருமானுக்கே சோறு போட நம்ம பெரியாளா இந்த சிவன் பெரியாளான்னு ஒரு குழப்பம் பேசிக்கிறாங்க. நாலு பேர் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க, நம்ம கும்பிடால் தான் இருந்தாலும் பெரியாளா, அவரையே நாம் மதிக்கணும் அப்படின்ட்டாங்க. அவர்கள் உண்மையாகவே மனமொழி மெய்களால் இறைவன்பால் அளவற்ற அன்புடையவர்கள். அவர்களையே இப்படி சுத்தமாயி வந்து வளைச்சு போட்டுருச்சு. பெருமான் பார்த்தார், ஆகா நல்ல என்பால் அளவற்ற அன்புடையவர்களாயிற்றே, இவருடைய மூளையை இப்படி குழப்பி விட்டது என்ன சுத்தமாயை, இவர் தான் அந்த சுத்தமாயை அனுப்புறது, இருந்தாலும் காப்பாற்ற வருவாருன்னு வச்சிங்களே, அடியால் அடிச்சு அடிக்க சொல்லிட்டு வேண்டாம் விட்டுருங்கிற ஆள் நம்ம ஆளு. அப்புறம் என்ன ஆயிடுச்சு, இந்த முனிவர்கள் சிவனை மதிக்கல. சாமி பார்க்கிறார், சரி நாம் நேரில் போய் பார்ப்போம், நம்மளை பார்த்தாவது இவனுங்க ஏதாவது திருந்துறாங்களான்னு பார்க்கலான்ட்டு வரார். அந்த யாகமெல்லாம் செய்கிற இடத்துக்கு போகிறார். இவங்க யாரும் சிவனை கண்டுக்கல, ஐயோ அப்படின்ட்டு அவங்க பாட்டு கதை அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே சாமி பார்த்தாரு, இவங்க தவத்துக்கு என்ன காரணம்? இவருடைய ஞானம், இவருடைய கல்வி, இதெல்லாம் தான் காரணம்.
ஒருவன் நிம்மதியாக கல்வி பயின்று வாழ்வில் மேலும் மேலும் சிறப்பும் அமைதியும் தெய்வீகமும் அடைய வேண்டுமானால் மனைவி வாய்க்க வேண்டும். அந்த மனைவி கணவனுக்கு ஏற்ற, எப்படி இளையான்குடி மாறநாயனாருக்கு அவர் துணைவியார் வாய்த்தாரோ, திருநீலகண்டருக்கு அவர் துணைவியார் வாய்த்தாரோ, அமர்நீதி நாயனாருக்கு அவருடைய துணைவி வாய்த்தாரோ, சிறு தொண்டருக்கு அவருடைய துணைவி வாய்த்தாரோ, அப்படி மனைவி வாய்க்க வேண்டும். அவங்க கரை இப்போ பாருங்க, ஒரு அசுரர் ராவணேசன் அவ்வளோ பெரிய ஈஸ்வர பக்தன், அவனை விட்டு தள்ளுங்க. இன்னைக்கு பாருங்களே, தமிழகத்தை ஆளக்கூடியவர் கடவுள் மறுப்பாளர், அவர் துணைவியார் கோயில் கோயிலாக போய் அவரை காப்பாத்திட்டு இருக்காங்க. ஆக அங்கே எது காப்பாற்றும்? மனைவியினுடைய பக்தி காப்பாற்றும். இதை சாமி யோசிச்சார். பிட்சாடனா உருவம் மாறினார். விரிந்த சடை பார்த்துருக்கீங்களா கோயிலில் பிட்சாடன திருமேனி, விரிந்த சடை, ஒட்டிய வயிறு, என்ன கண்களில் கருணை, முகத்தில் அந்த பசியின் சோகம் ஒரு வாட்டம், அதிலும் ஒரு புன்முறுவல். என்ன பசியில வயிறு ஒட்டி போனதால ஆடை நெகிழ அப்படியே முனிபத்தினிகள் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அம்மா பசிக்குதுங்கிறார். பார்த்த எல்லாருக்கும் நான் எங்கள் எங்கள் ஒர்க் ஷாப்புக்கு வந்தீங்களா, இங்கே ஒரு ஆள் இருக்கார், பார்த்தா எல்லாம் மயங்கிடுவீங்க, அவ்வளோ அழகாக இருப்பார். சொக்கரா, என்ன சொக்கர், எங்கள் ஓனர் சொக்கர். அப்புறம் அதுபோல் அங்கே என்ன ஆயிடுச்சு, எல்லாரும் சாமியை பார்த்தாங்க. திருவிழாவில் சாமி திருவீதி உலா வரக்குள்ளே எவ்வளோ பேர் மெய் மறந்து நிற்கிறோம் இல்லையா? அவரே உயிரோடு நடந்து வந்தா தன்னிலை மறந்தார்கள் முனிபத்தினிகள். வேள்வி வேள்வி செஞ்சிருந்த முனிவருடைய வேள்வி அழிஞ்சு அடைஞ்சு போச்சு. பார்த்தார்கள் இரண்டா நிகழ்ந்ததுனால இவங்களும் நல்ல கற்ற ஞானிகள் அல்லவா. ஓ, இந்த சிவன் பண்ண வேலையா? நேராக வந்தாங்க சாமி கிட்ட. நாங்கள் பூஜிப்பதால் பெரிய ஆளாகிய நீ எங்கள் அனுமதி இல்லாமல் எப்படி இங்கே வந்தீர்ன்ட்டாங்க. ஏதோ திருவருள் அப்படியே வல்லானது வந்து சொன்னாங்க சாமி, உனக்கு இவ்வளோ ஆகி போயிடுச்சா, நாங்கள் கூப்பிடாம எங்கள் ஏரியாக்குள்ளே வர்றியா அப்படின்ட்டு. சீற்றம் தாமினை தீண்டப்பெறா திருநீல. சீற்றம்ங்கிறது அளவு கடந்த கோபம், அது வந்ததுன்னா ஒளிஞ்சோம் அவ்வளோதான். அந்த சீற்றம் வந்தது தாருக முனிவர்களுக்கு. ஒருவர் என்ன பண்ணார், தன்னுடைய தவ வலிமையெல்லாம் ஒரு கொடூரமான புலியாக்கி அனுப்புறார். புலின்னா என்ன, சாம்பார் கரைக்கிறதா? அது இல்லை, இது வந்து காட்டில் இருக்கிற புலி, ஒன்று கொடூரமான புலி. அப்படியே சான்ட்டு போச்சுக்கா, அப்படி போச்சா. சாமி என்ன பண்ணாரு, நான் கைலாசில் ரொம்ப குளிரில் இருக்கேன், ஒரு தோல் வேணும்னு ஆசைப்பட்டேன் வா அப்படின்னு கிழிச்சு அந்த புலித்தோலை இடுப்பில் கட்டிக்கிட்டார்.
அடுத்து என்ன பண்ணார்? இவங்களாம் என்ன பண்ணாங்க? இவங்களுடைய கோபத்தை எல்லாம், இவங்களுடைய தன்மம் பெரிய கோபம்லாம் இருக்கு. நாலு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய யானையை ஏவுறாங்க யாக குண்டத்தில் வர வச்சு. அந்த யானை வானலாவி இருக்கான். என்ன பெருமானை நோக்கி வடா அப்படி போகுது. போனதும் சிவபெருமானை பிடிச்சது, லபக்குன்னு முழுங்கிடுச்சு. பாவம்ல, இவர் ஒன்றும் தெரியாத மாதிரி உள்ளே போயிட்டு என்ன பண்ணார்? அப்படியே மெதுவாக கிழிச்சு யானையின் வயிற்றை விட்டு வெளியே வரார். திருவிற்குடின்னு நினைக்கிறேன். அற்புதமாக இருக்கும் சாமியுடைய அந்த எழிலார் திருவேணிக்கு இல்லையா? யானை கிழிச்சு அந்த தோலை எடுத்து போர்வையை போத்திட்டார். இமய இமயமலையில் ரொம்ப குளிரும் இல்லையா? அடுத்து இந்த முனிவர்கள் என்ன செஞ்சாங்க? இவங்க கோபத்தை, அக்னி இருக்குல்ல, கோபாக்கினின்னு சொல்லுவாங்க. என்ன தீக்குழி தீவினைம்பாரு. என்ன பிறரை அழிக்கக்கூடிய கோபத்திற்கு தீன்னு பேர், கோபத்தீன்னு பேர். இவங்க கோபத்தையெல்லாம் பெரும் தீயாக்கி ஏவுறாங்க. அது பெருமானை பிடிக்க போகுது. அதுக்குள்ளே இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டது ஒரு பாப்பா. இந்த கதையை நான் சொல்லி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தப்ப, இந்த சிறு அங்கிள் நீங்கள் இப்போ இந்த வாட்ஸ்அப்பில் பதிவு போட்டப்ப கேட்டேன். நான் பதிவு பண்ணக்குள்ளே பிள்ளைங்க பேசினா அரைஞ்சிருவேன். அதனால் ஒரு சீட்டில் எழுதி இப்போ கொடுத்தது. என்ன கொடுத்துருக்குன்னா, இந்த சிவபெருமானுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? இவரே உயரமாக வளரக்கூடியவர், யானையோட பெரிய உருவமாய் கிழிக்க வேண்டியதானே. அந்த யானையை வயிற்று குறித்து பல்லுக்குள்ளே போய் குடலுக்குள்ளே போய் தொண்டைக்குழியில் போய் கஷ்டப்பட்டு வயிற்றுக்குள்ளே போய் ஏன் பெரிய ஆளாகணும்னு கேட்டுது. நல்ல கேள்விதானே. விடை தெரியுமா? தெரிஞ்சவங்க சொல்லுங்க. எத்தனை நாளைக்கு சொக்கரை பேசிட்டு இருக்கிறது? அப்போ என்னாச்சு? யானை இருக்கட்டும், அது அப்படியே அதை பற்றி அப்புறம் என்னைக்காவது பேசிக்கலாம். யானை கிழிச்சதை. இங்கே இந்த நெருப்பு சிவபெருமானை நோக்கி அப்படியே போகுது. அப்புறம் நாளைய பதிவில் சிந்திப்போம். நமது ஆலயத்தில் உள்ள ஒவ்வொரு திருமேனிகளும் அற்புதமான அறிவுரைகள் மிகுந்துள்ளன. ஆனால் எடுத்து சொல்ல ஆள் கிடையாது. எல்லாம் வருவோம், கதையடிப்போம், திருவிளையாடல் புராணம் பேசுவோம், பெரிய புராணம் பேசுவோம், அருமையாக சத்தம் போட்டு சாமிக்கு காதடிக்கிற மாதிரி இசை கூட்டி தேவாரம் பாடுவோம், துட்டு வாங்கிட்டு போயிடுவோம். எங்கே வளரும் சிவாலயங்கள், எங்கே வளரும் சைவம்? வழிபாடு செய்வர் உணர்ந்து எங்கே வழிபாடு செய்வார்கள்? எத்தனை கேள்விகள் பெருமான் அருளிக் கொண்டிருக்கிறார். கேட்டவர் பயன்பெறுங்கள், பயன்பெற வேண்டியவர்களும் பயன்பெறுங்கள். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.